இதயம் வந்து ஒரு சீராக தான் துடிக்கும். Lub dub lub dub lub dub இப்படி தான் அந்த சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. டக் டக்குன்னு ரெண்டு சவுண்டு கேட்கும். First sound, second sound. First சவுண்டை வந்து பம்ப் பண்ணுறது, செகண்ட் சவுண்டு வந்து ஃபில்லிங். திரும்ப ரீஃபில் பண்ணணும்ல, அந்த நுரையீரலேருந்து சுத்திகரிக்கப்பட்ட ரத்தம் உள்ளே வரணும். அதே மாதிரி கீழே காலில் உடம்புலேருந்துலாம் வந்து அசுத்த ரத்தம் அடுத்த சைடுக்கு வரணும், வலது பக்கம் வரணும். இது இடது பக்கம் வரணும், அது வலது பக்கம் வரணும். அது திரும்ப ஃபில்லப் ஆனால் திரும்ப பம்ப் பண்ணி அனுப்பணும். அப்போ ஒரு வேகஸ் நர்வுன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. வேகஸ்ங்கிறது ஒரு ந நரம்பு. இது வந்து பிரெயின்லேருந்து டைரெக்டாக வந்து ஹார்ட்டுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அந்த இம்பல்ஸ் வந்து அங்கேருந்து வேகஸ்லேருந்து அப்படியே ரிதமிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அது இம்பல்ஸ் அங்கே ஸ்டார்ட் ஆனதும் எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸு ஸ்டார்ட் ஆனதும் மேலே வந்து ஏட்ரியத்தில் கன்ட்ராக்ஷன் ஆகும், ஏட்ரியம் கன்ட்ராக்ஷன் ஆகும். அதில் பர்கிஞ்சி ஃபைபர்ஸ்ன்னு திரும்ப அப்படியே ஒரு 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 கரண்ட் வேவ் ஃபார்ம் ஆகும், வென்ட்ரிக்கல் கன்ட்ராக்ட், கீழே உள்ள சேம்பர்ஸ் கன்ட்ராக்ட் ஆகும். இது ரிதமிக்காக நடக்கணும். அது பம்ப் பண்ணும்போது இது ரிசீவ் பண்ணணும். இது பம்ப் பண்ணும்போது இது ரெண்டும் ரிசீவ் பண்ணும்போது அங்கேருந்து பம்ப் பண்ணும்போது கீழே ரிசீவ் பண்ணால் தானே முடியும். அப்போ அந்த ரிதமிக்காக அப்படியே கரெக்டாக அடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த பல்ஸ் ரேட் ரெகுலராக இருக்கும். பல்ஸ் பார்க்கும்போதே பல்ஸ் ரெகுலர், வால்யூம் நார்மல், அந்த அந்த நம்ம நம்ம த்ரஸ்ட் இருக்குல்ல, அது அந்த ஃபில்லிங் எல்லாம் நல்லா கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா தான் அவன் நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு அர்த்தம். பல்ஸ் பார்க்குறதுல அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சிலருக்கு அந்த ரிதிமிசிட்டி மாறிடும். That's called arrhythmia. Arrhythmia heart block. அந்த இண்ட அந்த அந்த இண்டக்ஷன் மேலேருந்து வரும். ஆனால் ஏற்றிலேருந்து வென்ட்ரிக்கல் கன்ட்ராக்ஷன் போகாது. அந்த நரம் அந்த இது வந்து ரெண்டு இம்பல்ஸ் இங்கே வந்தால் தான் ஒன்று போகும். அப்போ ஃபஸ்ட் டிகிரி ஹார்ட் பிளாக். ரெண்டு வந்தாலும் கீழே போகாது, செகண்ட் டிகிரி ஹார்ட் பிளாக். இந்த பிளாக் ஆனால் என்னாகும்? ஸ்டேசிஸ் வரும். இரத்த குழாய் இருதயத்துக்குள்ளே ரத்தம் தேங்கிக்கிறோம். தேங்கினா என்னாகும்? கிளாட் ஃபார்ம் ஆகும். கிளாட் ஃபார்ம் ஆகிட்டு ரெண்டு கன்ட்ராக்ஷன் உட்கார திரும்ப பம்ப் பண்ணிங்கன்னா அந்த கிளாட்டுனா ரத்த கட்டி, அது பம்ப் பண்ணி எங்கே வேணாலும் போகும். ஏதாவது உறுப்பில் அடைக்கும், மெயினாக பிரெயினில் அடைக்கும், பக்கவாதம் வந்துடும்.
பிரெயினில் அடைக்கும், பக்கவாதம் வந்துடும். ஹார்ட்டில் அடித்தா ஹார்ட் அட்டாக் வந்துடும். கிட்னியில் அடைச்சா கிட்னி டேமேஜ் ஆகி போகும். அந்த மாதிரி பழுதாகி போகும். இது டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். இது வந்து அந்த ரிதமிசிட்டி சரியாக மாற மாறிட்டுனாலே சில நேரம் வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் வரும். அந்த வென்ட்ரிக்கல் இருக்கு இல்லையா, கீழே உள்ள சேம்பர், அது வந்து அந்த ரெண்டு இம்பல்ஸை எடுத்துகிட்டு திரும்ப கண்ட்ராக்ட் பண்ணணும், பண்ணாது, இப்படி கிடந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் பம்ப் பண்ணி வெளியில் பிளட்டு போகல என்ன ஆகும்? பேக் ப்ரெஷர் ஆகும், மூச்சு திணறல் வந்துடும். லங்ஸ்லேருந்து உள்ள ஒன்றும் வராது, மூச்சு திணறல் வரும். தூக்கிட்டு அங்கே ஓடுவாங்க, எங்கே ஓடுவாங்க, என்னெல்லாமோ பண்ணுவாங்க. ஒரு ஐசியூவில் தூக்கி போடுவாங்க. அப்புறம் அங்கே என்னெல்லாம் கேக்டர்ஸ் இருக்கோ அந்த கருவிகளெல்லாம் தூக்கி மாட்டிக்கிட்டி வச்சுருப்பாங்க. எல்லா கருவியும் மாட்டி வைப்பாங்க. பிழைச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை. இப்படிலாம் டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் வராமல் இருக்க வேண்டி அந்த ரிதமை சரி பண்ணணும். அங்கே ஒரு இம்பல்ஸ் வந்துன்னா இங்கே ஒரு இம்பல்ஸ் வரணும். இதை சரி பண்ணுறது தான் என்ன பண்ணுவாங்க, ஹார்ட்டுக்குள்ளே ஒரு நோ ஒரு இம்பல்ஸ் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின், அதான் பல் பேஸ் மேக்கர். அது எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸை ஜென்ரேட் பண்ணும் ரிதமிக்காக, கரெக்டாக. பெரிய எத்தனை எழுபதா எண்பதான்னு நீங்கள் செட் பண்ணிக்கலாம் நிமிஷத்துக்கு. அது பாட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஹார்ட்டு கரெக்டாக ரெகுலராக ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் பேஸ் மேக்கர். ஒரு ஒரு அது வந்து அந்த ஹார்ட் அந்த பேஸ் மேக்கருடைய அந்த லைஃப் ஸ்பேன், பேட்டரியுடைய லைஃப் ஸ்பேன் வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கலாம். அப்படின்னா நீங்கள் அது அது இம்பல் அதனுடைய இம்பல்ஸு குறையும். குறையும் போது நீங்கள் இப்போ திரும்ப அதை எடுத்து மேலே தான் வச்சுருப்பாங்க, இங்கே வச்சுருப்பாங்க, எடுத்து திரும்ப அதுக்கு பேட்டரியை மாற்றிக்கலாம். இதெல்லாம் வயசான காலத்தில் வர்றது. வயசான காலத்தில் அல்லது டயபெட்டிஸில் வரலாம், கொஞ்சம் ஏழியராக வரலாம். இப்படி காம்ப்ளிகேஷன். இது பேஸ் மேக்கருங்கிறது தான். அதை அந்த ரெகுலாரிட்டியை சரி பண்ணுறதுக்குரிய மிஷின். உள்ள ஸ்கின்னுக்கு எடுத்து இங்கே உள்ளே வச்சு தச்சு ஹார்ட்டுக்கு உள்ளே வச்சுருவாங்க. ஹார்ட்டுக்குள்ளே கொடுக்குறதுக்கு அதெல்லாம் ஆஞ்சியோகிராமெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி சேம்பரில் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு ஒரு இம்பல்ஸை கொடுத்துட்டோன்னா போயிட்டுருக்கும். இதெல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜி. அது வந்து ரெகுலாரிட்டி இல்லை, ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது, ஹார்ட்டில் உள்ள பீட் ரெகுலராக இல்லை, பிளாக் இருக்குது, first degree block, second degree பிளாக்குன்னு சொல்லி அது வந்து ஹார்ட் அப்படி இருந்தாலும் ஹார்ட் ஃபெயிலியர் போயிடும், மூச்சு திணறலாம் வந்துடும். அதனால் அது தவிர்க்கிறதுக்காக வேண்டி நம்ம இப்போ இம்பல்ஸ் வந்து விட்டு விட்டு போகிறதுனாலே சிலர் அப்படி மயக்கம் மட்டும் விழுந்துருவாங்க. ஏன்னா பிரெயினுக்கு சர்க்குலேஷன் சரியாக போகாதுல்ல, அப்போ திடீர்னு ஃபெயிண்ட் ஆகி விழுந்துருவாங்க. என்னென்னு பார்த்தா அந்த ஹார்ட் ரெகுலாரிட்டியை மானிட்டர் பண்ணால் அது ரெகுலராக இருக்காது. இதுதான் பேஸ் மேக்கரு. தேவைப்பட்டால் வச்சுக்கணும் கண்டிப்பாக. லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா அது ஒரே வழி தான், அதனால் வச்சுக்கலாம். அட்வான்ஸ் டெக்னாலஜி, அது பெரிய சென்டரில் பண்ணும்போது ஒன்றும் பயம் இல்லை, தைரியமாக வைக்கலாம்.